இசைப்பிரியர்களுக்கு இசை ரசிகனின் அன்பான வணக்கங்கள். தற்பொழுது மாயாமாளவகௌளை ராகம் பற்றி பார்த்து வருகின்றோம். சென்ற எபிசோடில் 92 வரையிலான படங்களில் வந்த ஒரு சில பாடல்களை எடுத்துக்கொண்டு உதாரணமாக பார்த்தோம். அப்பொழுதே கூறியிருந்தோம் 93, 95 அதற்கு பின் வந்த பாடல்களை ஒன்று இரண்டு பாடல்களை எடுத்து உதாரணங்களாக பார்ப்போம் என்று கூறியிருந்தோம். அதுபோலவே இன்று ஒரு சில பாடல்கள் பற்றி பார்ப்போம். இந்த பாடல்களை பற்றி நாம் அறிந்து கொள்ளும்போது ஏறத்தாழ இந்த ஸ்வரக்கோர்வையின் விளைவை உணர முடிகிறது. இதுபோலத்தான் எல்லா பாடல்களுமே சென்று கொண்டுள்ளன. அதாவது அந்நிய ஸ்வரங்கள் என்று ஒன்று கலக்காமல் இதற்கே உரித்தான அடிப்படை ஸ்வரங்களை மட்டும் வைத்து எவ்வகையில் மாற்றி மாற்றி உபயோகித்து பார்த்தாலும் விளைவு ஒரு குறிப்பிட்ட வகையாக இருப்பதை நாம் அறிய முடிகிறது. முக்கியமாக கவனிக்க வேண்டிய இது மட்டுமே. ஒரு சில ஸ்வரங்களை குறைத்து ஒரு சில ஸ்வரங்களை மாற்றி அமைத்து ஜன்னிய ராகங்கள் என்று உருவாகி இருக்கும்போது விளைவுகளை சற்று வித்தியாசமாக உணரலாம் ஒழிய, தாய் ராகம் என்ற கணக்கில் ஸ்வரங்களை நாம் உபயோகிக்கும் போது இதன் விளைவு ஒரே மாதிரியாக உள்ளதை நாம் அறிந்து வருகின்றோம். இதுபோலத்தான் இந்த தற்பொழுது பார்க்க உள்ள பாடல்களும் அமைந்திருப்பதாக தோன்றுகிறது. அதை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இந்த பாடல்களில் வரக்கூடிய உதாரணமாக கோயில் காளை என்ற படத்திலிருந்து இளையராஜா அவர்கள் ஒரு பாடல் பாடியுள்ளார். தாயுண்டு தந்தை உண்டு பெற்றோரில்லே, ஐயா ஊருண்டு உலகம் உண்டு உற்றாரில்லே. தாயுண்டு தந்தை உண்டு பெற்றோரில்லே, ஐயா ஊருண்டு உலகம் உண்டு உற்றாரில்லே. நானும் ஓர் பரதேசி ஐயையையா நல்லோர் கால் தூசி, ஐயையையா எல்லோரும் என்னை தள்ள நானாக சொல்லிக் கொள்ள. தாயுண்டு தந்தை உண்டு பெற்றோரில்லே, ஐயா ஊருண்டு உலகம் உண்டு உற்றாரில்லே என்று இந்த மாயாமாளவகௌளையில் பாடியுள்ளார். அப்படியே நகர்ந்து செல்வோமெனில் உடன்பிறப்பு என்ற படத்தில் வரக்கூடிய நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே, தெய்வம் என்பதே எனக்கு நீ அல்லவா வேறு இல்லையே, நாற்புறமும் அலைகள் அடிக்க நீ ஒரு தீவென தனித்திருக்க, பூமிக்கு ஒரு பாரம் என்று எண்ணியிருந்தேன், பூமிக்கெனு யாருமின்றி கண்ணியிருந்தேன், சொந்தமின்றி பந்தமின்றி நானும் இருந்தேன், பொட்டு ஒன்று தொட்டு வைத்து பூவை அடைந்தேன், நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே, இப்படியே செல்லும்போது கிளிப்பேச்சு கேட்கவா என்ற படத்தில் சிவகாமி நினப்பினிலே பாடம் சொல்ல மறந்து விட்டேன், அடியாத்தி வாத்தியாரு பாடம் சொல்ல மறந்ததென்ன, முக்கணியே சக்கரையே ஒத்தையிலே நிற்கிறியே, வந்து ஒட்டிக்கோ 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 என்னை கட்டிக்கோ கட்டிக்கோ கட்டிக்கோ, சிவகாமி நினப்பினிலே பாடம் சொல்ல மறந்து விட்டேன் என்று ஓடுகிறது. இதனை அடுத்து அரண்மனை கிளி என்ற படத்தில் என் தாயெனும் கோவிலை காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே, என்ன தொட்டாலும் பார்த்தாலும் தோஷமடி கிளியே, எனக்கேழேழு ஜென்மத்திலும் மோட்சம் இல்லை கிளியே என்று வருகிறது. அதே சாயல் அப்படியே தெரிகிறது. சின்ன ஜமீன் என்ற படத்தில் பார்க்கும்போது ஓனப்பு தட்டு புல்லாக்கு வாங்கித்தாரே ரசையா, காதில் ஒன்று மூக்கில் ஒன்று மாட்டையா, அதை அப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம் ஆட்டையா என்று அந்த சாயல் ரசம் பாருங்கள் ஒரே மாதிரியாக ஓடுகிறது. அடுத்து சந்திரலேகா என்ற படத்தில் கூட ஒரு பாடல் இளையராஜா அவர்கள் பாடியது. அல்லா உன்னானைப்படி எல்லாம் நடக்கும், ஓ எல்லாம் நடக்கும், தொல்லை இல்லாமல் ஒரு நன்மை பிறக்கும், நன்மை பிறக்கும், உயிர் காதல் என்று உண்டானது, இரு ஜீவன் ஒன்று என்றானது, எந்த பிறப்பும் நீயும் நானும் கூட, அல்லாஹ் உன்னானைப்படி எல்லாம் நடக்கும், எல்லாம் நடக்கும் என்று பாடல் வருகிறது. 2002 அல்லி அர்ஜுனா என்ற படத்தில் ஏ.ஆர். ரஹ்மான் இசையில் ஸ்வர்ணலதாஸ் பாலசுப்ரமணியம் அவர்கள் பாடிய சொல்லாயோ சோலைக்கிளி சொல்லும் முந்தன் ஒரு சொல்லில் உயிரொன்று ஊசல் ஆடுதே, இந்த ஊமை நாடகம் முடிந்ததே என்று இவ்வாறு பாடல்கள் அனைத்தும் ஒரே சாயலில் சென்று கொண்டிருப்பதை அறிகின்றோம். இதனில் என்ன அறிகின்றோம்? இந்த மாயமாளவகௌளைக்கென்று உள்ள ஒரு அடிப்படை முறையாக பின்பற்றப்படும் போது அது சோகம் கலந்ததாகவும் உணர்ச்சிகளை கொட்டக்கூடியதாகவும் அமைந்திருப்பதை அறிகின்றோம். ஆகவே இந்த மாயாமாளவகௌளையில் நாம் தேடிய வகையில் பாடல்கள் ஒரே மாதிரியாக சென்று கொண்டிருப்பதை உணர முடிகிறது. இதுபோல் அநேக பாடல்கள் 2002ற்கு பிறகு இன்றைய காலம் வரையில் எத்தனையோ பாடல்கள் வந்திருக்கலாம். அனைத்தையும் தொகுத்து பார்க்கும்போது இதனுடைய அடிப்படை குணத்தை அது பெற்றிருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆகவே அன்பர்களே, தாய்ராகமாகிய மாயாமாளவகௌளை பற்றி நாம் அடிப்படையை தெரிந்திருந்து, ஸ்வர வரிசைகளை தெரிந்திருந்து, அந்த ஸ்வரங்களை கொண்டு எந்தெந்த படங்களில் பாடல்கள் உள்ளன என்பது பற்றி நமக்கு எட்டிய வகையில் தேடிய வரையில் இந்த பாடல்கள் சமர்ப்பிக்கப்பட்டது. இனி இந்த ராகத்தின் சேய் ராகங்கள் என்று எவை வருகின்றன என்பது பற்றி அடுத்த எபிசோடுகளில் நாம் பார்க்க வேண்டும். ஆகவே இதில் மொத்த விளைவு என்ன என்றால், இந்த இசையின் மீது நமக்கு உள்ள ஒரு ஆர்வத்தை தேடி பார்க்கும்போது இந்த ஸ்வரங்களாக கண்டறிந்து அந்த ஸ்வரங்க கோர்வையினால் என்ன விளைவு ஏற்படுகிறது, அது எந்த விதமான தாக்கத்தை மனதில் ஏற்படுத்துகிறது என்பதனை சோகம், துக்கம், இன்பம், மன குமுறலை கூட்டுதல் போன்ற வெவ்வேறு உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடியதாக இந்த பாடல் அமைந்திருப்பதாக நாம் அறிகின்றோம். இவ்வாறே நாம் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு சென்று பார்க்கும்போது வெவ்வேறு வகையான ராகங்களை அடுத்தடுத்த கட்டங்களில் பார்ப்போம். ஆகவே அன்பர்கள், நமது சேனலில் இயல்பாக நாம் ஓட்டக்கூடிய வழியில் இசை பற்றி தெரிந்து கொள்வதற்கு, பின்தொடர்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது மனதிற்கு பிடித்திருந்து பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு ஆவல் வரும்போது தான் முடியும் ஒழிய கட்டாயத்தின் பேரில் அல்ல. ஆகவே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த கட்டங்களில் நாம் அடுத்தடுத்த ராகங்களை இதுபோல் சென்று பார்ப்போம். நன்றி, வணக்கம்.